ஹாய் ஹலோ ஆல். இது ட்ரைபாட் இல்லை, அதனால் இப்படி வச்சு பேசிகிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு மொட்டை கிரவுண்டு. இந்த கிரவுண்டோட வீடியோஸ்லாம் நீங்கள் இதில் பார்ப்பீங்க. இந்த ப்ராஸ் சரி காடு என்ன காடு.
Ground இல்லைப்பா, காடு. இனிமே தான் கிரவுண்டு.
இப்போ கடந்த ஒரு போன மாதம் வந்து இந்த மொத மொதல் வந்து நாங்கள் ஒரு கிரவுண்டாக ரெடி பண்ணுவோம், சிங்கம் அயன்மேன் அகாடமிக்கு ஒரு வில்லேஜ் மாதிரி மேரத்தான் வில்லேஜ் மாதிரி உருவாக்குவோம்னு சொல்லி நான் ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தேன். அதை பற்றி இவன்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ என்ன பண்ணான் அப்படின்னா, சரிடா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு இருக்காப்புல கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சீரியஸாக இறங்கி பார்க்க ஆரம்பிச்சிட்டான். நான் அவ்வளோவா, ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு பழக்கம் கிடையாது, பெரிய ஆள் பழக்கம்லாம் கிடையாது. இவன் கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணுறதுனால அந்த அளவு பழக்கம் இருக்குது அப்படின்ட்டு, ஏய் என்னடா உண்மை தானடா, அவர் ஒரு ஃப்ரெண்டை காட்டினாப்புல. மொத மொத இந்த இடத்த வந்து இவர் அவர் கூட போய்கிட்டு இருந்தார். நான் அப்புறம் அந்த வண்டியிலேயே பின்னாடியே போய் இந்த இடத்த பார்த்துக்கிட்டே போனோம். அந்த கிளிப்பும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதுதான். அப்புறம் இதை பார்க்கும்போதே எனக்கு என்னடா ஊர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி உள்ளக்க வந்து இறங்குறோம், இவன் குறுக்கு போய் இதை போய் காட்டுறானே அப்படின்னு நான் மனசில் திட்டிக்கிட்டே வந்தேன். ரெண்டாவது காரை விட்டு இறங்கலை, என்கிட்ட சொல்லவும் இல்லை, எனக்கு சுத்தமாகவே விருப்பம் இல்லை, என்னடா ரோட்டு மேலே வேணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபிக்ஸடாக இருந்தேன். அப்புறம் இன்னொரு இடம் காட்டினாங்க, அந்த கிளிப்பும் நீங்கள் நான் போகிறேன் பாருங்கள். அதாவது இப்போ இது டே டூ. நேற்று ஒரு இடத்த போய் பார்த்தோம்ல கிரவுண்டுக்கு, அதே மாதிரி இன்னைக்கு ரெண்டாவது இடம் தான் நான் சொல்கிறது.
இப்போ இதுலேருந்து அது வரைக்கும் இரநூறு மீட்டர் இருக்கான்னு பார்க்கணும். நூற்றி எண்பது மீட்டர் இருந்தால் கூட போதும்.
இப்போ எது சொன்னார்? இதைத்தான் சொன்னாரா கரெக்டா?
இந்த இருக்கணும் அந்த ஃபென்சிங் கம்பி இந்த கலர். இதுக்கு முன்னாடி இது இது பூரா அவருடைய இடம் தான்.
எது ஃபுல்லா?
அந்த பாதை இறங்கணும்ல, அதுலேருந்து இது வரைக்கும் அவருடைய இடம் தான்.
சரி சரி.
அவர் முன்னாடி அதை பிளாட் போட்டு வித்துட்டாரு.
ஓ, இப்போ ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டருக்கு ட்ராக் வரணும், அதுதான் பிரச்சனை. ம்
இந்த அகலம் தொண்ணூற்றி ரெண்டு மீட்ரு, இந்த லென்த்து நூற்றி எழுபத்தி ஏழு மீட்ரு, நூற்றி எண்பது மீட்ரு இருந்தால் போதும்.
ம்
கரெக்டாக
அடப்புமா?
வாக்கில் இருந்து போடுவா,
ம்
செட் ஆகாது.
என்ன இது இதுவரையும் ஐம்பது மீட்டர் தான் வருதா?
இந்த இது அது அது அகலத்துக்கு கூட வரும், இந்த நீளம் வராதுல. அது அந்த பக்கம் எந்த ரோடு?
இப்போ அந்த இடம் நமக்கு சரியாக பத்தலை,
அந்த ரிங் ரோடு
அந்த இதுக்கு நேரம் ஒரு நூற்றம்பது மீட்டரில் வரும்
அதனால் இந்த இடத்த பார்த்துருக்கோம்.
நூற்றம்பது மீட்டரில். இப்போ நம்ம இதில் கிராஸ் ஆச்சுன்னா அந்த ஜங்ஷன் இல்லையா சார்?
அந்த ரோட். அங்கே போய் ஜாயிண்ட் ஆயிரும். அந்த ஜங்ஷனில் மேலே மேம்பாலம் போயிடும், கீழே டைவர்சன் ரோடு வருவாங்க இல்லை.
ஆ ஆ வரும். அதான் இப்போ இதுலேருந்து இருபத்தோரு ஏக்கர் நம்ம ஒரே ஏக்கர் என்ன சார்?
ஆமாம், நீங்கள்
சரி சார்.
இருபத்தொரு ஏக்கர் அங்கிட்டு அதுவும் எனக்கு அந்த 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 மூடை மட்டும் ஒரு பிரிச்சு.
இப்போ நம்ம இதுக்கு போனால் எத்தனை
எத்தனை வருஷம் வேணும் எழுதிக்கங்க, எத்தனை வருஷம்னாலும் எழுதிக்கங்க.
ஆ அது எத்தனை ஏக்கர் சார் வருது?
அது போகிறனாலும் பாருங்க. அது மொத்தம் ஏழு ஏக்கர்.
இல்லை சார்,
ஏழு ஏக்கர். இந்த மாதிரி அகல நீளம் எவ்வளோ சார் இருக்கும்?
ஆ
இல்லை இதுவே போதுங்க, இதுவே கரெக்டாக.
அது போதுமா? சரி,
இது ஏன்னா சுத்தம் பண்ணுற வேலையும் கொஞ்சம் கம்மி.
ம்
அது நம்ம ட்ராக்கை முதல்ல அளந்துக்கிறோம். செடி நடுவில் இருக்கிறது இருக்கட்டும், ட்ராக் என்ன இருக்குதோ சுற்றி அந்த ட்ராக்
ம் சுற்றி க்ளீன் பண்ணிக்கிட்டு.
அதை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு ஆ பண்ணிட்டு பண்ணலாம்.
ட்ராக் பாதையை மட்டும் க்ளீன் பண்ணி ட்ராக்குக்கு மட்டும் மண் அடிச்சுட்டு மித்த வேலையை ஒன்று ஒன்றா பொறுமையாக செய்வோம்.
ஆ அது ஈஸி.
ம் அப்போ இதுவும் செடி வாட்டில் இருந்துட்டு போகுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
என்ன ஆ
ஆ
அப்புறம் ஃபியூச்சரில் எடுத்துக்கலாம்.
ஃப்யூச்சரில் எடுத்துக்கலாம்.
ஆ
இது இதை எடுத்துகிட்டு இப்போ ஃப்யூச்சரில் எடுத்துகிட்டு நம்ம வேறு மரங்கிற நல்லா சுற்றி பெருசாக நிழல் இருக்கிற மாதிரி மரமாக வச்சுட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
ம்
இப்போ இதுக்கு சப்ளை வாங்குறதுன்னா எங்கிட்ட இருந்து சார் வாங்குறது?
போக போக சப்ளை எந்த இருக்குல்ல, இந்த இந்த ஒன்று இருக்குது, இந்த இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த இதுலேயே இருக்குல்ல.
இல்லை
இல்லை இல்லை இங்கே இல்லை.
போஸ்ட் மரம் அதுக்குள்ள உள்ள வந்துச்சு.
போஸ்ட் தான்டா அது, அதுக்குள்ளே இருக்குது. இந்த இடத்துல இவங்க வச்சுருப்பாங்க. இந்த இடம் நேற்று அன்னைக்கு வந்து பார்த்துட்டு போனது இந்த இடம் பத்தலை, சரியா? அதனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த சைடு இருக்கிற இடத்த முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ என்னன்னா நீங்கள் கொடுக்குறத கொடுங்கன்ட்டாரு. எவ்வளோ கொடுக்குறோன்னு தெரில, அதுக்கு ஒரு குழப்பமா இருக்குது. கொடுக்குறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம்னா கூட பரவாயில்ல. இப்போ ஜேசியை வச்சு ஜேசிபி வச்சு நாற்பது மணி நேரம் ஆகும், ஐம்பது மணி நேரம்.
ஐம்பது மணி நேரம் வந்துடும்,
ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் ரூபா மணிக்கு ஐம்பது மணி நேரத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா ஆகி போகும். என்ன என்ன எழுபதாயிரம் ரூபா தோராயமாக ஆகும்.
எழுபதாயிரம் ரூபா வந்துடும்.
என்ன க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டுமே, ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு. நம்ம ட்ராக்கை மட்டும் க்ளீன் பண்ணுறதுக்கு பாதி வரலாம், இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா வரலாம்.
அப்படியே வந்தாலும் சிக்கல்ரா நடுவுல, எப்படின்னா நடக்க வைக்க நமக்கு சிரமமா இருக்கும்ல.
எது சரி கிளியர் பண்ணி தாண்டா ஆகணும், இல்லைன்னு கிடையாது.
எப்படியும் கிளியர் பண்ணி தான் ஆகணும்.
இப்போதைக்கு ஆரம்ப புள்ளிக்கு சொல்கிறேன் நான், சரியா? இந்த இது ஒன்று. அது போக ஒரு ஷெட்டு, ஒரு இது போரு, இது டேங்க்கு, கரண்ட் இழுக்கிறது, லைட்டுக்கு போஸ்ட் விட்றது, இப்படின்னு அது ஒரு செட்டு போய்க்கிட்டே இருக்கும்.
அஞ்சு லட்ச ரூபா வந்துடும் மினிமம்.
ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து போக போக தான். இதுக்கப்புறம் நாங்கள்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் ஆள் வருவாங்க, ஜாயின் பண்ணுவாங்க அகாடமியில். எவ்வளோ பெரிய ப்ராசஸ் அது. அதுக்கு முன்னாடியே நம்ம அகலக்கால் வைக்கிறோமோன்ற பயமும் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு ஆரம்பிக்கிறதுக்கு இப்போ காசு வந்து எவ்வளோ கொடுக்கலாம்? நான் வந்து என்ன சொல்கிறேன், நம்மள்ட்ட இருக்கிறத கொடுத்து அவர்கிட்ட அப்படி தானே சொன்னார் உன்கிட்ட.
அப்படித்தான்டா சொன்னாரு.
ஆ
சங்கடப்பட்டுறக்கூடாதுலன்னு நினைக்க வர்றேன். ஆனா சும்மா கிடக்குற இடம் தான்.
அதான்டா நான் என்ன சொல்கிறேன், சார் இதான் இருக்குது, இது டெவலப் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். இப்போதைக்கு அவரும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கல. பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த அக்ரிமெண்ட் முடியும் போது, மூணாவது வருஷம் முடியும் போது நீங்கள் என்ன ரேட்டு சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் கொடுக்குறேன் சார்னு சொல்லி நம்ம பண்ணுவோம்.
அதனால கரைச்சல் இல்லாத ஆளு. பட் அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நமக்கு பிரச்சனையே பணம் தான்.
பணம் இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி பார்ப்போம். அப்புறம் அதையும் பார்த்துட்டோம். அதையும் பார்த்து முடிச்சுட்டு இவன்கிட்ட வந்து கேட்குறேன், என்னடா என்ன ஏதுன்னு. அவர் சொன்னார், இவன் சொன்னான், நமக்கு தெரிஞ்சவர் தான்டா, நம்ம கொடுக்குறத கொடுத்துட்டு நம்ம கிரௌண்டை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்டா அப்படின்னு. டேய் இடம் என்னடா இப்படி உள் தங்கி இருக்குது, அப்படி தானடா சொன்னேன், அப்படி தான் உள் தங்கி இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்ட்டு, வீடு இன்னும் நாலஞ்சு இடம் பார்ப்போம் அப்படின்ட்டு நானும் போய் கேட்டேன். ஒரு ஒரு இடம் பார்த்தேன், பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே, சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே ஒரு இடம் போய் பார்த்தேன். காம்பவுண்ட்லாம் வச்சு எனக்கு ரொம்ப விருப்பமாக இருந்தது. பார்த்தா இவன் சொன்னான், நாலு ஏக்கர் வேணும்டா அப்படின்னா. நான் சொன்னேன், ஒன்றரை ஏக்கர் தான்டா தேவைப்படும், ஒரு ஏக்கர் தான்டா தேவைப்படும், கிரௌண்டு போட்டுடலாம்டா, ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் ட்ராக் போட்டுடலாம்டா அப்படின்னு. இல்லை நாலு ஏக்கர் வரணும். படத்தை காட்டி அளந்து ஒரு ஒரு தடவையும் ட்ராக்கை அளந்து ஒரு மெஷர் பண்ணி இன்னொரு இடம் போனோம்.
மெஷர் பண்ணு,
பையூர்கிட்ட ஒரு இடம், சிவகங்கையிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி போய் அதையும் போய் மெஷர் பண்ணோம். சைஸு பத்தலை. இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மித்த கிரவுண்டு இப்போ நகராட்சிட்டெல்லாம் போய் கே கேட்டோம்னு வச்சுக்க, எப்படியும் பேசலடா, இல்லை சொல்கிறேன், நான் கேட்ட வரையும் விஏ ஓட்டையெல்லாம் கேட்டேன் நான்.
அரசியல் பேசாத.
என்ன சொன்னாங்க அப்படின்னா, சூட் கேஸ் நிறையா கொடுக்கணும், காசு இல்லை.
டேய் சும்மா இருடா.
இல்லை இல்லைடா டேய் உண்மையிலடா சூட் கேஸ்
சும்மா இருடா.
இப்ப தாண்டா ஆனா போட்டிருக்கு, ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கேன்டா, திரும்ப மைனஸ்ல கொண்டு போய் விட்டுறாதடா.
இல்லை.
என்ன எல்லாருமே மைனஸ்ல இருந்து ஜீரோல வந்துட்டு பிளஸ் ஒன்று வருவாங்க.
இல்லை
நமக்கு மட்டும்தான் மைனஸ்ல இருந்து ஜீரோ வந்துட்டோம்னு வச்சுக்கோ, திரும்ப மைனஸ் ஹண்ட்ரட்ல போயிடுறோம்.
ஏன்னா இப்போ நகராட்சிலாம் அப்ரோ அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு அதில் ஹோப்பே கிடையாது, ஜாஸ்தி ஆகும். யார்கிட்டயாவது போய் குனியணும் ஐயா அப்படின்னு ஒரு அரசியல்வாதியை பிடிச்சி கு முதுவை வளைக்கணும். அந்த வேலை மட்டும் நம்ம வாழ்க்கையில் பண்ணிடவே கூடாது. அதில் நான் உறுதியாக இருக்கேன். முழுக்க முழுக்க இது நஷ்டமோ நான் லாபமோ இது நம்மளோட சேர்ந்ததாக இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தாச்சு. இப்போ இதோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஏக்கர் இருக்குது. இதில் இப்போ நம்ம கிரவுண்டு போட போகிறது வந்து ஒரு நாலு ஏக்கரில் இருக்கும். கிரவுண்டு ரெடி பண்ணுறதுக்கு இது ஃபுல்லாக ஆர்எஸ்பதி காடாக இருக்குது. ஸோ இதை சுத்தம் பண்ணணும். எவ்வளோ ஆகும்டா?
எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து ஒரு அறுபது டு எழுபதாயிரம் சொல்லியிருக்காரு.
சரி.
ஆனால் கண்டிப்பாக அது கூடத்தான் வரும்.
ம்
ஏன்னா ஒரு ஒரு மரமும் கிட்டத்தட்ட ஆழமாக இருக்கும். அப்போ அதை நம்ம தோண்டும் போது பார்த்தா தான் தெரியும்.
ஆ
இப்போ ஒரு நாளைக்கு ஓட்டி பார்த்தோம்னா வச்சுக்க, ஆனால் நம்ம ஒரு நாள் பூரா நிற்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு நாள் பூரா நின்றுட்டு இப்போ இந்த மரம் சின்ன மரமாக இருக்குன்னு வச்சுக்க, இன்னொரு மரம் பெரிய மரமாக இருக்கும். ஸோ அதோட டைமிங் எப்படி ஆகுது, இதோட டைமிங் எப்படி ஆகுதுன்றது தெரியாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு லட்ச ரூபா டெஃபினெட்லியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வந்துடும்.
அதுக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, குறைஞ்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நம்ம இந்த மாதிரி இடம் பிடிப்போம், இந்த மாதிரி வந்து உட்காருவோம், இந்த மாதிரி பேசுவோம்னு சொல்ல சரியா?
ஆ
நீ புரிஞ்சுக்கணும், எதையுமே தப்பாகவே யோசிக்கக்கூடாது.
ஆ
ஏன்னா அது மாதிரி நம்ம ஒரு லட்ச ரூபா எஸ்டிமேட் போட்டு ஐம்பதாயிரம் வந்துச்சுன்னா காட் is gift.
God gift தான் அது.
என்ன
உனக்கு அது என்னென்னா, இது எதை சொல்ல வரேன்னா, கிரவுண்டு இன்னைக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும். ஆடி பதினெட்டு இன்னைக்கு கொடுப்போம்னு முடிவு பண்ணியாச்சு. நான் இல்லை.
என்கிட்ட பத்து பைசா கூட இல்லை, உண்மையில இல்லை. ஏன்னா நான் எங்கள் வீட்டில் இருந்து கேட்கக்கூடாதுன்ற ஒரு, அதாவது பிஸ்னஸ்ல இருந்து காசு எடுக்கக்கூடாதுன்ற ஒரு வைராக்கியத்தில் இருந்துட்டேன். அது அது எடுத்துட்டோம்னா திரும்ப அப்புறம் நான் உன்னால தான் நான் வந்தேன், என்னால தான் நீ வந்தேன்ற ஒரு கான்செப்ட் வந்துடும். ஸோ அதனால பிஸ்னஸ்ல இருந்து காசை எடுக்கலை.
ம்
எனக்கு தெரிஞ்சாலும் இவனுக்கு தெரிஞ்சாலும் அவ்வளோதான்.
ம் ஆமாம், நானுமே நான் சம்பாத்தியத்தில் கொஞ்சம் அமௌண்ட்டு போடலான்னு பார்த்தா மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன ரெண்டாயிரரூவா போடலாம் ஒரு இஎம்ஐ ரிலேட் பண்ணிவிட்டு, அவ்வளோதான் என்னால் முடிஞ்சது. ஆனால் எப்படின்னா இது வந்து நான் கேட்ட உடனே வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இப்போ இடைப்பட்ட காலத்தில் பழக பழகின ஆள்லாம் வந்து கொஞ்சம் உதவி பண்ணாங்க.
நல்ல உதவி, நல்ல உதவிங்க, கேட்கணும் கண்டிப்பாக கமெண்ட்ல.
ஏன்னா அப்படி உதவி பண்ணதில் ஒரு அவங்க அவசரத்துக்கு அவங்க கொடுத்தாங்க. அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி அட்வான்ஸை கொடுத்தாச்சு. ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுதான் ப்ராசஸ்ஸு. என்னமோ யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், நான் மறந்துட்டேன்டா. ஆ கிரவுண்டு இன்றைக்கி பதினெட்டாம் ப ப ஆடி பதினெட்டுக்கு வந்துட்டோம். காலையில் கிளம்பி கிரவுண்டை பார்த்துட்டு, நேற்று சரியான மழை. எதுக்கு வந்தோம்னா அதான் மழை பெஞ்சிருக்கு, எந்த இடத்துல தண்ணி நிற்கிது அப்படின்னு காலையில் பார்த்தோம். அந்த அந்த கிளிப்பையும் பாருங்கள். இப்போ என்னென்னா தண்ணி தெரியுதுல்ல, இதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணணும். முதல்ல இவ்வளோ பெரிய இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இப்போ என்னன்றது யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம், நம்ம கை காசையும் போடுவோம், பசங்கள்ட்டையும் என் ஃப்ரெண்ட்ஸ்டையும் நிறைய பேர்கிட்ட கேட்குறேன். கேட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரேஞ்ச் பண்ணுவோம். இன்றைக்கி அட்வான்ஸ் கொடுத்துருவோம். என்ன சார் உனக்கு நான் பணம் போட்டு விட்றேன் என்ன, இன்றைக்கி பார்த்துட்டு அவர் நேரில் போய் பார்த்துட்டு அவருக்கு கொடுத்துருவோம்.
ம் ம்
கொடுத்துட்டு நம்ம வந்து ஃபர்தராக இதை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம்
எடுக்கிறது முயற்சி சரியா தப்பான்லாம் தெரியல, இதை சரியாக்கணும், அவ்வளோதான்.
கடைசி கட்டம் எங்களோட வாழ்க்கையில
இதுக்கு மேலே தப்பாச்சு சேகர் செத்துருவான்.
வந்து வரும்போதே சகனமும் சரியில்லை,
சரியில்லை, வண்டி பாதை மழை பெஞ்சிருக்கு, வேற பாதையில் அனுப்பிச்சாப்புல, சுடுகாட்டுக்குள்ள இறங்கியாச்சு. என்ன வர்றப்ப பேசிக்கிட்டே வர்றப்ப நான் கேட் நான் இவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், எங்கிட்டா போகிறது, இந்த சுற்றி போகலாமா, ஏன்னா பாலம் ஒரு கீழே பாலம் வருது, தண்ணி இருந்தது. அவன்கிட்ட கேட்டதுக்கு ஒருத்தன் வந்தான், நீ இங்கே வராதிய தண்ணி அதிகமாக இருக்குது, அப்படி சுற்றி போங்க அப்படின்னு.
நேரா சுடுகாடு தாங்க.
நேராக சுற்றி போனால் சுடுகாடு. சுடுகாட்டில் போய் நின்று வழி தெரியாமல் நின்று திருப்பி யூட்டர்ன் அடித்து அந்த பாதையை கண்டுபிடிச்சி போனோம். அது நார்மலாக போயிருந்தாலே ஈஸியாக போயிருக்கலாம் ரெண்டு செகண்டில். என்ன அவன் சொன்னாண்டு, அவன் ஊருக்காரன் சொன்னாண்டு அதை கேட்டுட்டு உள்ளக்க போய் இவன் சொன்னான், என்னடா மொத மொத பண்ணுறோம் சுடுகாடு அது இதுன்னு காட்டுற, எனக்கு சகுனமே சரியில்லை,
நான் வந்து நம்புவேன், இவன் நம்ப மாட்டேன்.
நம்ப மாட்டேன். இருந்தாலும் வந்து எனக்கு இவன் சொல்கிறத பார்த்து பயம் வந்துருச்சு.
பத்தாவதுக்குன்னு வீட்டுல வேற குடுகுடுப்புக்காரர் வேற.
ஆ அப்போதான் வந்து ஓகே பண்ணிட்டு வீட்டுக்கு வரோம். குடியிருப்பார் வந்து என்ன தம்பி அது இதுன்னு பேச எனக்கு இன்னும் டென்ஷன். அந்த ஆளை போய் சரி விடுங்க, ஏன்னா நான் ரொம்ப ஷார்ட் டெம்பரான ஆள். இன்னைக்கு கோயிலில் அதுக்கு மேலே பணம் கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு முக்கியமான விஷயம், ஒரு மணி அடிச்சோமா போனோமான் இருக்க போட்டு நொட்டு நொட்டு நொட்டுன்னு அடிச்சுக்கிட்டே இருந்தேன். சரியான டென்ஷன் ஆகி போச்சு. இவன் திட்டினா, என்னடா மெச்சூரிட்டியே இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்கு எடுத்தாலும் இன்னமும் பழைய இது மாதிரி கோவப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு. அடுத்த சூழ்நிலையை பொறுத்து வந்தோமா சாமி கும்பிட்டோமா போனோமா ஒரு மணி அடிச்சோமா அப்படின்னு இல்லாமல் நொட்டு நொட்டுன்னு அடிச்சு அது டென்ஷன் ஆயிடுச்சு. சரி விடுங்க. இப்படி தான் வந்து எல்லாமே கொடுக்குறதுக்கு முன்னாடி தடங்கள் தடங்கள் தடங்களாகவே இருந்துச்சு. ஸோ இவன் சொல்கிற மாதிரி சகுனம் நல்லா எல்லாமே இருந்துச்சு. ஆனால் அவர் கொடுக்கும்போது ஒரு நல்ல விஷயம் எங்களுக்கு ஒன்று நடந்துச்சு, ரொம்ப திருப்தியாகவே இருந்தது இது. இப்போ வந்து ரொம்ப சிரமப்படாமல் இல்லாமல் கஷ்டப்படாமல் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு மனநிலையில் உட்காந்துருக்கோம். ஃப்யூச்சரில் இது எப்படி போக போகுது, எப்படி உருவாக போகுதுன்றது தெரில. ஆனால் எங்களுக்கு ந நல்ல ஒரு நம்பிக்கை இருக்குது. இது கிரவுண்டு ஆரம்பிக்கின்றது நீங்கள் புதுசாக இருக்கும், பார்த்துருப்போம், நம்ம இதுவரையும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். எங்கேயாச்சும் ஒரு கார்ப்பரேட்டை வந்து திறப்பாங்க. இன்றைக்கி திறக்க போகிறோன்றோம், இன்னொரு கம்பெனிக்காரங்க இதே மாதிரி இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் கிடையாது, இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி கிரவுண்டு போட போகிறாங்களாம். சிந்தட்டிக்கு கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி ஹாஸ்டலு இதெல்லாம் ம் முந்நூறு ஏக்கர் இருக்கான்.
கார்பரேட் கம்பெனி மாதிரி முந்நூறு ஏக்கர் நாலு ஏக்கர் இருக்கு, முந்நூறு நானூறு ஏக்கர்.
போட்டி எப்படிலாம் வருது பாருங்க. இது இதுக்கு ஆளே இல்லாத ஒரு ஃபீல்டில் ஒன்று உருவாக்கி இது பண்ண கிரவுண்டு உருவாக்கலாம்னு பார்த்தா அதுக்கு ஒரு போட்டி. ஓகே, போட்டி இருந்தால் தான் வளர முடியும், அதெல்லாம் ரைட்டு. இருந்தாலும் இவ்வளோ ஒரு இந்த சிவகங்கையில் இருக்கமா, சிவகங்கையில் அங்கிட்டு ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி ஒருத்தவங்க போடுறாங்கன்னா கூட பரவாயில்ல. கரெக்டாக பேரலாக இதே ரோட்டில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி போடுறாங்கன்னா அப்போ எப்படி எப்படி நம்ம
அதுவும் அவர் அட்வான்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் சொன்னார்.
சொன்னார்.
ஆனால் அது எனக்கு அப்படியே இடி, எப்படி சொல்றது, அந்த மண்டையில சுத்தி விழுந்தா நங்குன்னு விழுகும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருந்துச்சு.
இல்லை, எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்கு, எனக்கு முழு கான்ஃபிடென்ட் இருக்கு. ஏன்னா இதெல்லாம்
இல்லை கான்ஃபிடென்ட் இருக்கு. என்ன ஒரு கான்ஃபிடென்ட் எங்களுக்கு இருக்குன்னா, நாங்களும் நிறையா பேரை வந்து தப்பாக சொல்லலை யாரையும், மற்றவங்கள. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி ட்ரைனிங் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் கொடுக்குற ட்ரைனிங் வந்து பெஸ்ட்டு ட்ரைனிங் சொல்கிறத விட கரெக்டான ட்ரைனிங்காக கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஏன்னா ஒரு ஒரு ஆளையும் அவங்களோட டேட்டா அனலைஸ் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒர்க் அவுட் கொடுக்குறது.
ஆ
ஈவன் ஏன் நானே ஓப்பனாக சொல்கிறேன், நான் ஒருத்தவன்ட்ட ட்ரைனிங் பிளான் கேட்க போனேன், அவன் வந்து என்னைய பற்றி அனலைஸே பண்ணலை. அமௌண்ட்டை சொல்கிறேன், சப்ளிமெண்ட் சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஓடலாம். என்னது சப்ளிமெண்ட் சாப்பிட்டா ஓடலாம், நாற்பத்தஞ்சு நாளைக்கு இருபதாயிரம் ரூபா வருதுன்றேன்.
ஓடலாம். ம்
இது வந்து நான் ஒருத்தவன்ட்ட ட்ரெயின், ஆனால் அவன் நல்லா ஒரு எலைட் கேட்டகரிக்கு ப்ரோ கேட்டகரிக்கு ட்ரெயின் பண்ணுற ஆள், அந்த ஆள் வந்து அப்படி சொல்கிறேன். ஆனால் நாங்கள் என்றைக்குமே அந்த மாதிரி சொன்னதே இல்லை.
அப்படி சொன்னது ஒரு ஒரு அதாவது எப்படின்னா ஒரு ஒரு இப்போ நான் வந்து இவர் வந்து சப் த்ரீக்கு ட்ரெயின் ஆகிட்டு இருக்காப்புல.
ம்
இவரோட ஈஸி ரன்னு வந்து எப்படி அவர் முடிவு பண்ணுவார்? அப்போ ஒரு சப் த்ரீக்கு ட்ரெயின் ஆகிற ஆளுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ஒரு கிலோமீட்டர் நாலு நாலு ஐம்பதுலேருந்து அஞ்சு அந்த இதில் ஓடினா தான் ஈஸி ரன்னாக இருக்குது. சரியா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா பேஸை இவர் என்ன பண்ணணும்னா ஃபோர் ஃபிஃப்டி டு ஃபைவ்க்கு வரைக்கும் ஈஸி ரன் ஜோன் டூக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் இவர் சப் த்ரீ ட்ரைனிங் பிளானை ஸ்டார்ட்டே பண்ண முடியும். ஸோ இப்போ நான் காசை கட்டிட்டேன்றதுக்காக சப் த்ரீக்கு நான் ஒரு ஒரு அப்படி தான் பண்ணால் மாட்டினாப்புல போய் ஒரு வாரம் தான்.
ஒரு வாரம் ஒரு வாரம் வச்சு செஞ்சுட்டாப்புல. ஆனால் என் பாடி ஸ்ட்ரென்த்தனில் இருந்தனால தாங்குச்சு.
ம்
வேறு ஆளாக இருந்தால் இன்ஜுரி ஆகிருக்கும். இது நான் என்ன நான் ஸ்ட்ராங்கான மேன்றக்காண்டி சொல்லலை. இதில் என்ன பண்ணியிருந்தாப்புலன்னா அவர் தொண்ணூறு சதவீதம் ஒர்க் அவுட் வந்து ஃபுல்லாக ஹார்ட் செக்ஷன் தான்.
ம்
அது சிஸ்டமேட்டிக்ஸே எப்படி கரெக்டாக என்னன்றது எனக்கே தெரியலை.
ஆமாம். இப்போ இப்போ வந்து இப்போ ஒரு நண்பர் மூலியமாக எங்களுக்கு வந்து ஒரு சார்ட் ஒன்று கிடச்சிருச்சு. அது மாரத்தான் சார்ட்டு.
மாரத்தான் ஸ்டார்ட்டு
இதுவுமே கிட்டத்தட்ட ஒரு செவன்
அது நம்ம முதல்ல பண்ண ஒர்க் அவுட்டுக்கும் அதுக்கும் ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்குது.
சேம் தான். இப்போ நான் கொடுத்ததுல ஆமாம் கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ரெஸ்ட்டு வருது அப்படின்றப்ப ரெக்கவரி நல்லா இருக்குது.
அதுதான் ப்ராக்ரஸ்ஸு.
இவர் பண்ணுற ஒர்க்குக்கு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, பண்ணிட்டு முடிச்சுட்டு வந்து இந்த ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு வந்து ஆப்டாக இருக்குது. அந்த மாதிரி
மதியம்லாம் தூங்க முடியாது நம்மளால். ஸோ அதனால்
இது ரெண்டு நாள் ரெக்கவரின்றது அவருக்கு பெர்ஃபார்மன்ஸை கரெக்டாக இன்ஜுரி இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது.
ஆனால் அவர் ஒரு வாரத்தில் என்னைய பாடியை லோட் ஆக்கிட்டாப்புல, பேக் பெயின் வர வச்சுட்டாப்புல, நீ பெயின் வர வச்சுட்டாப்புல.
ம் அதனால ஆமாம் அதனால எங்கள் எங்களோட திறமை மேலே நம்பிக்கை இருக்குது.
உலக ஃபுட்டு க்ரோத்துக்கு இருந்தும்
திறமைன்றதை விட எங்களோட அனுபவத்து மேலே நம்பிக்கை இருக்குது.
ஸ்லோ ப்ராக்ரஸ் தான், அது முதல்ல சொல்லிடுறோம்.
ஆமாம், இது வந்து இப்போ நான் சிபிடி முடிக்க போகிறேன், இப்போ பர்சனல் ட்ரைனிங் முடிச்சுட்டு இதை நான் பண்ண போகிறேன், அது நான் அந்த தைரியத்தில் நான் பண்ண போகிறேன்லாம் கிடையாது. எனக்கு தெரியும், நான் எல்லா வகையிலையும் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், இன்னமும் அனுபவத்தை கற்றுக்கிட்டு இருப்பேன். கடல் மாதிரி இது, அதில் நான் ஒரு சதவீதம் தாண்டிட்டேன்ற ஒரு நம்பிக்கையில் இதை நான் ஆரம்பிக்கிறேன். இவர் இருக்காருன்ற துணையிலையும் நான் ஆரம்பிக்கிறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ண போகிறோம். பார்ப்போம். இது உங்களோட சப்போர்ட்டும் கண்டிப்பாக தேவைப்படும். சரி, இதான் போக போக விலாக் வந்து நீங்கள் எப்படி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுது அப்படின்றத நெக்ஸ்ட் விலாக்லேருந்து பார்ப்பீங்க.